Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சென்னா ரைஸ் தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சாதம் தனியாக வேக வச்சு உதிரு உதிராக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து இந்த சென்னாவை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் சென்னா. இது வந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயில் வந்து இந்த சென்னா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு போகிறோம். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. வேக வைக்க நான் உப்பு சேர்க்கல. இந்த கொண்டக்கடலைக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்க்காதீங்க, கரையாது. சால்ட் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்லோலியே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் கால வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்படி ரைஸ் செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ரோஸ்ட் ஆன பிறகு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கால வரைக்கும் நல்லா ரோஸ்ட் ஆயிருக்கு. இதை வந்து எண்ணெய் எடுத்துட்டு ஒரு கிண்ணத்துல வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு, ஒரு கிண்ணத்துக்கு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து கூடுதலாக சேர்த்துக்கிட்டேன். இந்த எண்ணெயில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, குடமிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். முதல் வெங்காயம் மட்டும், வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளியும் குடமிளகாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இது கூடவே தக்காளியும் குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கிட்டே இருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம அந்த சாதத்துக்கு தனியாக உப்பு சேர்த்து வடிச்சிருக்கோம், அந்த வறுக்கிறதுக்கு தனியாக உப்பு சேர்த்து வடிச்சிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நம்ம நார்மல் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதையும் வந்து வதக்கிக்கலாம். அப்புறம் சென்னா மசாலா ஒரு ஃப்ளேவருக்காக நான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சென்னா மசாலா சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் பச்சை வாசனை போக வதக்கிட்டு நம்ம ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த எண்ணெயில் நல்லா அந்த மசாலாலாம் சுருண்டு வரட்டும். வந்த பிறகு நம்ம வெடிச்சு வச்சுருந்த, நான் வந்து நார்மல் சாப்பாட்டு ரைஸ் பொன்னி அரிசி தான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துங்க, ரொம்ப ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். பிறகு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த மசாலாலாம் ஸ்லோவில் வச்சே நல்லா வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ வந்து சாதம் வந்து நல்லா உதிரு உதிராக வெடிச்சு வச்சுருக்கேன். இந்த சாதத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லா சாதத்தையும் இதை சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எல்லா சாதத்தையும் சேர்த்துட்டு கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த இந்த சென்னாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டா நம்மளோட சூப்பரான சென்னா ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.